என்று கூறுகிறான் மேலும் இரு வில்லின் முனைகள் ஒன்றாக இணைந்ததைப் போல அவர்கள் மிக நெருக்கமாக இருந்தார்கள் என்றும் குர்ஆன் சொல்லிக் காட்டுகிறது இப்படிப்பட்ட அற்புதங்களும் அதிசயங்களும் நடைபெற்ற இடமே சித்ரத்துல் முன்தஹா நபி சல்லாஹு அலஹி வசல்லம் அவர்கள் கூறுகிறார்கள் அந்த மரத்தின் பழங்கள் ஹஜர் நாட்டின் பெரிய மண் குடங்களைப் போல் இருந்தன அதன் இலைகள் யானையின் காதுகளைப் போல மிக பெரிதாக இருந்தன அந்த மரத்தின் வேர்பகுதி ஆரம்ப வானத்திலிருந்து விரிந்துள்ளது என்றும் கூறப்படுகிறது அந்த மரத்தின் அருகில்தான் ஜன்னத்துல் மாவா என்ற சுவர்க்கம் உள்ளது அது மட்டுமல்ல சித்ரத்துல் முன்தஹாவின் வேர்பகுதியில் நான்கு நதிகள் ஓடுகின்றன அதில் கௌசர் மற்றும் சல்சபில் சுவர்க்கத்தில் ஓடுகின்ற நதிகள் புராத் மற்றும் நைல் பூமிக்கு வெளியே ஓடுகின்ற நதிகள் இந்த ஏழாவது வானத்தில்தான் அல்லாஹ் தாலா நபி சல்லாஹு அலஹி வசல்லம் அவர்களுக்கு மூன்று மகத்தான அருள்களை வழங்கினார் ஒன்று ஐந்து நேர தொழுகை உம்மத்துக்கு கடமையாக்கப்பட்டது லா இலாக இல்லல்லா என்று சொல்லி கடுக்களவு ஈமான் கொண்டவரும் சுவர்க்கத்தில் நுழைவார் என்ற நற்செய்தி சூரா அல் பக்ராவின் இறுதி இரண்டு வசனங்கள் இவ்வளவு மகத்தான அற்புதங்கள் நடந்த இடம்தான் சித்ரத்துல் முந்தஹா இந்த இஸ்ரா மீராஜ் பயணம் நமக்கு பல பாடங்களையும் படிப்பினைகளையும் கற்றுத்தருகிறது நபி சல்லாஹு அலி வசல்லம் அவர்கள் இந்த பயணத்தை மக்களிடம் சொல்லியபோது மக்காவின் காஃபிர்கள் அடைந்தார்கள் இன்றைய நவீன வசதிகளும் போக்குவரத்தும் இல்லாத காலத்தில் ஒரே இரவில் பைத்துல் மக்காவில் இருந்து பைத்துல் அக்ஸா அதன் பின் ஏழு வானங்களை கடந்து சென்ற பயணம் அவர்களுக்கு நம்ப முடியாததாக இருந்தது ஆனால் அல்லாவின் சக்தியை நம்பியவர்கள் இதனை உறுதியாக ஏற்றுக்கொண்டார்கள் அக்சாவை பற்றி நபி சல்லல்லாஹு அலி வசல்லம் அவர்கள் விவரமாக எடுத்துரைத்த போது அனைத்து காஃபிர்களும் வாயடைத்து போனார்கள் இதிலிருந்து நாம் கற்றுக்கொள்ள வேண்டியது அல்லாவை முழுமையாக நம்பி அவனின் அடையாளங்களையும் அற்புதங்களையும் ஏற்று நம்முடைய வாழ்க்கையை நடத்த வேண்டும் நாம் ஈமானுள்ள நல்ல அடியார்களாக வாழ்ந்து நம்முடைய சந்ததிகளையும் அல்லாஹ்வுக்கு மட்டுமே சஜிதா செய்யும் மக்களாக வளர்த்து ஈமானுடன் மரணிக்கும் வாக்கியத்தை அல்லாஹ் நமக்கு வழங்குவானாக ஆமீன் யார் ஆலமீன் இதுபோல இஸ்லாமிய வரலாறுகளை சுருக்கமாக அறிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள் அறிந்து கொள்வோமா நிகழ்ச்சிக்கு அஸ்லாம் வலைக்கும் வரமத்துல்லா